ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முடி ரொம்ப உதிருது, ரொம்ப கழியுது, முடி வளரவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த எண்ணெயை வீட்டிலேயே காய்ச்சி தேய்ங்க. உங்களுக்கு சூப்பரான முடியோட ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஒரு மாதத்துலேயே தெரியும். இது கூட நான் என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, வெள்ளை கரிசலாங்கண்ணி, கருவேப்பிலை, நெல்லிக்காய், சின்ன வெங்காயம், வெட்டிவேர், மருதாணி, ஆவாரம் பூ, கற்பூரவள்ளி, இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அவுரி பொடி, அப்புறம் இது கூடவே பார்த்திங்கன்னா கத்தாழை சேர்த்துருக்கிறேன். இதுதான் இன்க்ரீடியன்ட்ஸ். இது கூட ஃபைனலாக நான் வந்து விளக்கெண்ணையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இன்க்ரீடியன்ட்ஸை ஃபுல்லாக ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நான் வந்து ஆல்ரெடி காய்ச்சி நிறையா எண்ணெய் வச்சுருக்கேன். ஸோ ஒரு 200 ml எண்ணெய் எப்படி வீட்டிலேயே மேக் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இன்க்ரீடியன்ட்ஸை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும் போது ப்ரௌன் கலராக தான் வரும். தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் இதை இந்த முறை நீங்கள் வந்து ப்ராப்பராக ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு உண்மையாகவே நல்லா முடி வளருங்க. இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. முடி வளர்கிறதுக்கு உண்டான எல்லா இதுவுமே இந்த இன்க்ரீடியன்ட்ஸில் இருக்குதுங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஆயில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணுறோம். இப்போ வந்து நான் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி அதை தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். நான் வந்து இன்றைக்கி செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்துக்க போகிறேன். நம்ம செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது தான் முடி வந்து நல்லா சாஃப்ட்னஸ் இருக்கும். அது இல்லாமல் வந்து எந்த கலப்படமும் இல்லாத எண்ணெயாக நமக்கு கிடைக்கும். இரும்பு சட்டி அடுப்பில் வச்சுட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட் அது கூட சேர்த்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் வந்து கொதித்து இந்த இதெல்லாம் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம எண்ணெய் காய்ச்சணும். இது கூடவே பார்த்திங்கன்னா அவுரி இலை பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி காய்ச்சிக்கலாம். நான் வந்து வெட்டி வேற மிக்சியில் அடிக்கலை, ஏன்னா என்னோடய மிக்சி வந்து வெட்டி வேற அரைக்காது. ஸோ நான் வெட்டி வேற மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை இந்த எண்ணெய் காய்ச்சும் போது இது கூடயே சேர்த்துக்க போகிறேன். ஃபைனலாக இது கூட இன்னொரு இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துக்க போகிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணையும் இந்த எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. அது இன்னுமே ரொம்ப நல்லது. முடி வந்து நரைக்கவே நரைக்காதுங்க. சீக்கிரமாக நரைக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க இந்த மாதிரி வந்து விளக்கெண்ணெய் வந்து தேய்ச்சிக்கோங்க. நான் ஒரு வாரத்துக்கு 3 வகையான எண்ணெய் தேய்க்கிறேன். அதில் ஒரு வகையான எண்ணெய் தான் இது. அதனால தான் எனக்கு 3 வருஷத்தில் இவ்வளோ நீள முடியே வந்துச்சு. இது வந்து எங்கள் அம்மா தான் ஃபஸ்ட்டு எனக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ நானே வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு வடிகட்டி கூட வேண்டாங்க, துணி தான் பெஸ்ட்டு. ஒரு காட்டன் துணியில் நல்லா வடிகட்டி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் முடிக்கு தேவைப்படும் போதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி நல்லா சாஃப்டாக சில்கியாக வச்சுக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நான் எவ்வளோ எண்ணெய் ஊற்றுனேன், எனக்கு எவ்வளோ எண்ணெய் கிடச்சிருக்குதுன்னு. இதுதாங்க சீக்ரெட், என்னோடய முடி வளர்கிறதுக்கு உண்டான சீக்ரெட் இதுதான். உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிட்டேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.